SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிர் கிராஸ் கன்று மாடு மற்றும் ஒரு சிந்து கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து கிர் கிராஸ் சினை மாடுங்க. நல்ல அருமையான மாடு, நல்ல உயரமான நல்ல நீளமான மாடுங்க. மாடு கண்ணு இனி 7 நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. மாடு வந்து அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்றதையும் மாட்டுக்கார் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. கன்று மாடும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லு, இரண்டாம் ஈத்து மாடு. அருமையான மடி அமைப்பு கொண்ட மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரம், நீள நெட்டு, நல்ல எலும்பு கணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குறதா சொல்கிறாங்க. இன்னும் 2 லிட்டரு கறவை கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா மாடு கண்ணு இனி ஒரு வாரத்தில் 14 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்குது. கண்டிப்பாக வந்து மாடு 2 லிட்டரு கறவை கூட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரிவிச்சிருக்காரு. நல்ல ஒரு முகலட்சணமான அழகிய ஒரு கிர் கிராஸ் கன்று மாடு. கன்று மாடும் சுழி சுத்தம், கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. ஆக்சுவலாக 2 மாடுகளோட கறவை வீடியோவும் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அது நம்மளால் முழுக்க போட முடியாதுங்க. மாடு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செப்பரேட்டாக அனுப்ப சொல்கிறேன். இது ஒரு 7 நிமிஷம் வீடியோ, அது ஒரு 5 நிமிஷம் வீடியோ வந்திருந்தது. ஸோ இது மொத்தத்தையுமே நம்மளால் போட முடியாது. இதுக்கே நம்ம வந்து ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க வீடியோவில். ஸோ நம்ம வந்து மாட்டுக்கான டீட்டெயில் மட்டும் பார்த்துடலாங்க. கறவைக்கு காலாணைக்கு தேவையில்லாத மாடு 6 பல் இரண்டாம் ஈத்து காலக்கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதே போல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டால் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். விலையை கூட்டி குறைச்சி தரலான்றாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகள் எடுக்கிறதா என்ன பொறுத்த அளவில் பெட்டர் ஆப்ஷன். அதுக்கு தான் நம்ம மோஸ்ட்லி ஜோடி மாடுகளாகவே விற்பனை பதிவு வந்து போட்டுட்டு வரோம். நிறைய நண்பர்கள் நம்மள்கிட்ட கேட்குறதும் அதே தான், பர்டிகுலராக ஜோடி மாடுகளாகவே தான் கேட்குறாங்க. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு சிந்து கிராஸ் கன்று மாடுங்க. சூப்பர் சைஸ் மாடு. மொதல் மாட்டை விட இது நல்ல சைஸ், உருவம் ஜாஸ்திங்க. பெருமாடு, நல்லா நீட்டு போக்கு, நல்லா உயரம், அருமையான மடியமைப்பு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு. கண்ணு இனி 15 நாட்கள் ஆகுது. இதுவும் அழகிய காளை கன்றுன்றங்க. ரெண்டு மாட்டுக்கான காமன் டீட்டெயில் பார்த்தா காளைக்கன்று தாங்க. ரெண்டுமே அழகிய காளைக்கன்று இருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் மாடு வந்து கூடுதலாகவும் கறவை கறக்கும், நல்லா நம்ம வந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மடி நல்லா அருமையாக பக்காவாக எடுத்துருங்க. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸும் நல்லாவே இருக்குது. சாதுவான குணம் கொண்ட மாடு. ஆக்சுவலாக நான் முன்ன சொன்ன மாதிரி இதுக்கும் வந்து கறவை கறக்கூடிய வீடியோ அனுப்பியிருந்தாங்க. இந்த பால் எல்லாமும் நமக்கு வந்து அளந்தே அனுப்பியிருந்தாங்க. எவ்வளோ கறவை கறக்குது வீடியோவில் பார்க்கறதுக்காக அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்கும் அனுப்ப சொன்னால் அனுப்பலாம். இல்லை நீங்கள் லைவில் போய் கூட நீங்கள் அழகாக மாடு எவ்வளோ கறக்குது, உதைக்குதா, முட்டுதா, சுழி இருக்கா, இதெல்லாமும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன் என்னை பொறுத்த அளவில். இதுவும் நல்ல சாதுவான மாடுங்க. ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் 17 லிட்டர் கறவை கொடுக்குது. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் வந்து கண்டிப்பாக கறவை மாறுபடும் அப்படின்றாங்க. நல்ல அருமையான மடி அமைப்புங்க. ரெட்டை வரி மடி அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 79,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை 69, ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை 79. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டுக்காரு. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் பார்த்த 2 கன்றுகள் 2 மாடுகளுமே சுழி சுத்தம் தான், எந்த குறைபாடும் கிடையாது. அருமையான மாடுகளாகவும் இருக்குது. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுகளாகவும் இருக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ப்ரீடில் ஒரு ஹெச்எஃப்ஓ ஒரு ஜெர்சியோ எடுக்கிறோன்னா அதுக்கு மாற்றாக இந்த மாடுகளோட பால் வந்து கண்டிப்பாக கூடுதலான விலைக்கு போகுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.